முற்கால தனிப்பட்ட மனிதர்களுடைய வரலாறுகளை இறைவன் வேதத்தில் அங்கங்க சொல்றதை வந்து நம்ம பார்க்கிறோம். அதை நம்ம கூர்ந்து கவனிக்கும் பொழுது சில சமுதாயங்கள் அல்லது தனிப்பட்ட மனிதர்கள் தவறு செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் அவர்களை மன்னிக்கிறதை நம்ம வந்து பார்க்கிறோம். இறைவன் மன்னிக்கிறானே அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த மன்னிப்பை அவர்கள் மிகச் சரியாக பயன்படுத்தி கொள்வார்கள். அவங்க வந்து திருந்திக்குவாங்க. அப்ப இறைவன் ஒரு சமுதாயத்திற்கோ ஒரு மனிதருக்கோ மன்னிப்பை கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா இறைவனுடைய ஞானத்துக்கு தெரியுது, இவனுக்கு இப்ப நம்ம மன்னிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இவன் தன்னை சீரமைத்துக் கொள்வான் அப்படின்னு. ஒரு உதாரணத்துக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு இழைத்தார்கள், இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்தார்கள். அதுவும் எந்த அளவுக்கு அந்த கட்டளை வந்து ரொம்பவும் முக்கியமானதா இருந்தது அப்படின்னா, இப்ப நாமெல்லாம் மனிதர்களான நிலையில நமக்கு இறைவன் வேதத்தின் மூலியமாக கட்டளை எழுதுறான். நமக்கு கொஞ்சம் முந்தின சமுதாயத்திற்கு இறை தூதர்கள் மூலியமாக கட்டளை எழுதுறான். ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அவருக்கு நேரடியாக கட்டளையிட்டது இறைவன் தான். அந்த இறை கட்டளையை அவர் மீறும் பொழுது இறைவன் வந்து நான் எவ்வளோ பெரிய ஒரு ஆளு, நான் சொல்லியே நீ கேட்கலையே அப்படின்னு உடனடியாக தண்டிக்கல, மன்னித்தான் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம குர்ஆன்ல பார்க்கிறோம்.